Hi friends, welcome to Kitchen Climate. Pongal பண்டிகை நம்ம கிராமத்தில் இருந்து செலிப்ரேட் பண்ணது வீடியோவாக நான் ஏற்கனவே சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கும்போது பாருங்கள். இப்போ அந்த கிராமத்தில் நடந்த ஒரு சில நிகழ்வுகளை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். முதல்ல பார்த்த தாதர் மார்கழி 30 நாளும் சங்கூதிட்டு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லி எல்லாருக்கும் விபூதி கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவார். தை 1ஆம் தேதி தாதருக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பொங்கல் பானையில் பொங்கல் வந்து வச்சு வழிபட ஆரம்பிச்சிருவாங்க. சூரிய பொங்கல் பண்டிகை முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு அன்னதானம் கொடுக்குறதா அம்மா வேண்டியிருக்கிறதா சொன்னாங்க. ஸோ அதுக்காக வந்து நாங்கள் சமையல்காரங்க ஒருத்தவங்களை வச்சு அன்றைக்கி வந்து நாங்கள் அன்னதானத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே வந்து சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் இந்த வெண்பொங்கல் இதெல்லாம் வீட்டில் ஆல்ரெடி சாப்பிட்ருப்பாங்க. அப்புறம் புளியோதரை, எலுமிச்சம்பழ சாதம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கோயிலில் மக்களுக்கு கொடுத்துட்ருப்பாங்க. சார், நாம் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த தடவை தக்காளி சாதம் செய்யலாமேன்னு டிசைட் பண்ணி நாங்கள் வந்து ஒரு சமையல்காரரை ஏற்பாடு பண்ணி தக்காளி சாதம் தான் செஞ்சுருந்தோம். வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இந்த சாதம் வந்து பண்ணியிருந்தோம். இது சூடான சாதத்தை எல்லாத்தையும் வேறொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிட்டு நாங்கள் 3 ஃபேமிலியும் சேர்ந்து மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு 12 மணி போல் நாங்கள் போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா கோயில் முன்னாடி ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது. அங்கே வந்து தொடர் சைக்கிள் ஓட்டு போட்டி வந்து நடந்துட்டு இருந்தது. பொங்கல் பண்டிகைனாலே எல்லா கிராமங்களையும் வீர சாகச விளையாட்டுகளுக்கான போட்டிகள் நடந்துகிட்டே இருக்கும். அவங்களோட திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் 3 நாள் தொடர் சைக்கிள் ஓட்டு போட்டி வந்து நடந்துகிட்ருக்கு. அதாவது இரவு பகல் பார்க்காம சைக்கிளை விட்டு இறங்காமல் மழை வெயில் எல்லாத்தையும் கடந்து தொடர்ந்து சைக்கிள் ஓட்டி ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு வந்து கொடுக்கப்படும். அந்த ஒரு விளையாட்டு போட்டியை நீங்கள் பார்க்குறீங்க. மற்ற விளையாட்டு போட்டிகள்லாம் வந்து கிராமத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு திடலில் நடந்துகிட்டு இருந்தது. நாங்கள் வந்து பொங்கல் பண்டிகையில் கொஞ்சம் பிஸியாக வீட்டில் வேலை இருந்ததுனால அந்த வீடியோஸ்லாம் நான் என்னால் எடுத்து ஷேர் பண்ண முடியல. மாரியம்மன் கோயிலுக்கு சந்தன அலங்காரம் மாலையெல்லாம் சாத்தி சாமி கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து சாப்பாடெல்லாம் சர்வ் பண்ணி அந்த நாளை முடித்தோம். நான் வருஷத்தில் ஒரு சில நாட்கள் மட்டும்தான் கிராமத்துக்கு போவேன். அதனால் அந்த நாட்கள் வந்து எனக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக ஞாபகத்திலே இருக்கும். ஸோ அது வாழ்க்கை முழுக்க இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வீடியோவாக மேக் பண்ணி சேனல்லையும் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you friends.